வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பேச போறோம்னா MadviHidma பற்றி தாங்க. ஹிட்லருக்கும் ஹிட்மாவுக்கும் ரொம்ப வித்தியாசம்லாம் இல்லை. மிக கொடூரமாக CAPF, Central Armed Police Force, அது மட்டும் இல்லாமல் சிவிலியன்கள், நிறைய சிவிலியன் அங்கே உள்ள ஆதிவாசியாக இருக்கட்டும், அங்கே ரோடு போட போனவங்களாக இருக்கட்டும், நிறைய டெவலப்மெண்ட்டு, ஸ்கில் டெவலப்மெண்ட்டு, இந்த டவர் ஏற்பாடு பண்ண போனவங்களாக இருக்கட்டும், யாரையும் அவங்க விட்டு வச்சது கிடையாது. இரக்கமற்ற முறையில் பல கொலைகளை நடத்தி வந்தால் ஹிட்மா. பெரிய வித்தியாசம் ஹிட்லர் கிடையாது. ஹிட்லர் வந்து அவரும் ஒரு ஆர்மி சீஃபாக இருந்தார் ஜெர்மனில். இவர் ஹிட்மாவும் அதே மாதிரி தான். People Liberation Guerrilla Army chief, படையன் ஒன்னோட தளபதி. இவரை பற்றி சொல்லணும்னா ஆதிவாசி பூவர்த்தி காவ், சுக்மா ஜில்லா, தந்தேவாடா, பஸ்தர். இவங்களது வந்து பஸ்தர் ஏரியா அவங்க எல்லாமே. இவரோட கொடூரமான ஒரு ஆக்டிவிட்டி என்னன்னா, 2010 தந்தேவாடாவில் 76 ஜவான்ஸ் சிஆர்பியில் உள்ளவங்களை கொடூரமாக கொலை செஞ்சாங்க. அந்த டைமில் டெட் பாடிலாம் ஒரு அப்படியே ஒன்றா போட்டு வச்சுருந்தாங்க. அதில் ஒருத்தருக்கு வீட்டிலேருந்து ஃபோன் வருது. அந்த வீடியோஸ்லாம் பார்க்குறப்ப எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒருத்தர் வீட்டிலேருந்து ஃபோன் வருது, ரிங் அடிக்குது, ஆனால் அவர் இறந்துட்டார் அந்த இடத்துல. டியூட்டிக்கு போயிட்டு வரவங்க திருப்பி வருவாங்கன்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்துருப்பாங்க. அதே மாதிரி 2013 காங்கிரஸ் தலைவர் மகேந்திர கர்மா அவரோட சேர்ந்து போன 27 பேரை கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டார்கள். அவர்கள் எல்லாமே மாஸ்டர் மைண்டு MadviHidma தான். இன்னைக்கு ஹிட்மாவோட மரணத்தை பல சர்ச்சைகள் இருந்தாலும் அவரின் செயல்கள் மிக கொடூரமான செயல்கள்.
2017 புர்காபல் அட்டாக், 2023 சுக்மா அட்டாக், எல்லாருக்கும் மாஸ்டர் மைண்ட் அவர் தான். இதனால் பல்லாயிரம் உயிர்கள் பலியானது. அவருக்கு அதை பற்றி எந்த ஒரு இதில் அவருக்கு என்னன்னா அவருடைய வெற்றி, அவருடைய ஆர்கனைசேஷன் வெற்றி, அவர் பர்சனல் வெற்றியை தான் அவர் பார்த்தார். இன்னைக்கு கடைசியில் அவர் ஆந்திரா பார்டரில் அவருடைய மனைவி ராஜாவோட என்கவுண்டரால் கொல்லப்பட்டார். சரணடைய அவங்க அம்மாவுக்கிட்ட போயிட்டு ஹோம் மினிஸ்டர் விஜய் சர்மா பலமுறை ரெக்வஸ்ட் பண்ணார் சரண்டர் சொல்லி. ஆனால் அவர் சரணடையலை. அவங்களுக்கு வாய்ப்பு, அவர் கொடுத்த வாய்ப்பை அவர் பயன்படுத்திக்கல. தீவிரவாத போராட்டத்தில் கடைசி வரைக்கும் தலைமை தாங்கி இருக்க அவர் நினைச்சாரு. அதோட முடிவு தான் அவருக்கு நடந்த என்கவுண்டர். அவருடைய கொடுமைகளை சொல்லிட்டுனா நிறையா சொல்லலாம். ஆனால் ஒரு நாட்டுக்கு எதிராக அகிம்சையை விட்டு விட்டு வன்முறை பாதையில் போனால் இதுதான் முடிவு என்பது இனி வரும் இளைஞர்களுக்கு தெரிய வேண்டியது. அதை தெரியப்படுத்த வேண்டியது நமது தலையாய கடமையாக MassVoice Tamil Channel இந்த MadviHidma பற்றி உங்களுக்கு தெரிவிக்கின்றோம். ஆனால் பாதிக்கப்பட்டது அவர் குடும்பம், அவருடைய அம்மா. கஷ்டமான நிலைமை. மகனுக்கு அம்மாவுக்கு முன்னாடியே மகன் இறந்து போனது, மருமகள் இறந்து போனது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் என்று அனைவரும் உணரக்கூடிய விஷயம் தான். அந்த தாய் கதறி அழுதது தொலைக்காட்சி மிக கடூரமான கஷ்டமான சமயங்கள் தான். இருந்தாலும் தாய் பேச்சு கேட்காத பிள்ளையாய் மாறிய ஹிட்மாவுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை தான் கிடைத்தது. மீண்டும் அடுத்து இது போன்ற நல்ல விஷயங்களுடன் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களையும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி சகோதரர்களே, வணக்கம்.